வணக்கம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு சென்னை அப்போலோ மருத்துவமனையில் தற்பொழுது உடல் பரிசோதனையானது நடத்தப்பட்டிருக்கிறது. 2 நாட்கள் ஓய்வெடுக்க முதல்வருக்கு தற்பொழுது அப்போலோ மருத்துவர்கள் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அரசு நிகழ்ச்சிகள், கட்சி நிகழ்ச்சிகளில் பங்கேற்காமல் 2 நாட்கள் வீட்டில் ஓய்வெடுக்க முதலமைச்சர் ஸ்டாலின் தற்பொழுது முடிவெடுத்திருக்கிறார். தொடர்ந்து அவர் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வந்தார். தமிழகம் முழுவதும் சிதம்பரம், திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் அவர் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வந்தார். அதே போன்று நேற்று முன்தினமும் பார்த்தோமேனால் முதல்வர் அவர்களுடைய அண்ணன் மு.க. முத்து அவர்களும் காலமாகியிருந்தார். இதனால் அவருடைய அலைச்சல் என்பது பார்த்தோமேனால் அதிகமாக இருந்தது. தொடர்ந்து சுற்றுப்பயணம், அதே போன்று குடும்ப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டது உள்ளிட்ட பல்வேறு காரணங்களுக்காக தற்பொழுது அவர் திடீரென இன்றைய தினம் அப்போலோ மருத்துவமனையில் பரிசோதனை நடத்தியதில் அவருக்கு தற்பொழுது ஒரு சில உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. இதனால் தற்பொழுது கம்ப்ளீட் ரெஸ்ட் என்று சொல்லக்கூடிய 2 நாட்கள் முழு ஓய்வில் இருக்க மருத்துவர்கள் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். எந்த ஒரு நிகழ்ச்சிகளிலும் மேற்கொண்டு கலந்து கொள்ள வேண்டாம். தற்பொழுது முக்கியமான நிகழ்ச்சிகள் என்றால் காணொலி காட்சிகள் மூலம் கலந்து கொள்வதற்கும் தற்பொழுதும் மருத்துவர்கள் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் வெளி இடங்களிற்கு செல்லும் பொழுது தொற்று ஏற்பட வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதனால் தற்பொழுது அவர் அவருடைய இல்லத்தில் ஓய்வெடுப்பதற்கு தற்பொழுது முடிவெடுத்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. மருத்துவ பரிசோதனை முடிந்து தற்பொழுது அவர் இல்லம் திரும்பியிருக்கிறார். இன்று காலை அண்ணா அறிவாலயத்தில் பார்த்தோமேனால் கட்சி நிகழ்ச்சிகளிலும் அவர் கலந்து கொண்டிருந்தார். அன்வர்ராஜா அவர்கள் கட்சியில் இணைந்தது. அதே போன்று சிபிஎம் மாநில செயலாளர் சண்முகம் உள்ளிட்டவர்கள் அவரை சந்தித்து பார்த்தோமேனால் பேச்சுவார்த்தை நடத்தியதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து தற்பொழுது திமுக சார்பில் பல்வேறு நிகழ்ச்சிகளும் திட்டமிட்டு இருக்கிறார்கள். அந்த நிகழ்ச்சிகள் தற்பொழுது ஒத்திவைக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக கட்சி நிர்வாகங்கள் சொல்லப்படுகிறது.